அனைவருக்கும் வணக்கம். TVS நிறுவனம் Ntorq 150 அப்படிங்கிற புதிய ஸ்கூட்டரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது ஏற்கனவே விற்பனையில் இருக்கும் Ntorq 120 விட பெரிதாகவும் என்ஜின் வந்து அதிக திறன் வாய்ந்ததாகவும் இருக்குது. இந்த Ntorq 150 பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் முதல் ஹைபர் ஸ்போர்ட் ஸ்கூட்டர் அப்படின்ட்டு TVS நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இதனோட எக்ஸ்ஷோரூம் விலைன்னு பார்த்திங்க அப்படின்னா 1,19,000லேருந்து ஆரம்பிக்குது. இந்த வண்டியோட இன்ஜினை பொறுத்த வரைக்கும் 149.7 cc, 3 வால்வுகள் மற்றும் ஏர் கூல்டு இன்ஜின் தான் பொருத்திருக்காங்க. இது வண்டியோட பர்ஃபார்மன்ஸுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்குது. இந்த என்ஜின் அதிகபட்சமாக 7000 RPMல 13.2 PS மற்றும் 5500 RPMல 13.2 NM டார்க்கையும் வந்து வெளிப்படுத்துது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களை அதிகமாக கவர்ற மாதிரி ஸ்போர்ட்டியாகவும் அதே சமயத்தில் வித்தியாசமான கலர் ஆப்ஷனும் வந்து இவங்க வழங்கியிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா CVT gear box இணைக்கப்பட்டுள்ளது. 0 to 60 kilometre வேகத்தை 6.3 வினாடிகளில் இது எட்டிவிடும். அதிகபட்ச வேகத்தை பார்த்திங்கன்னா மணிக்கு 104 கிலோமீட்டர் ஆகும். Ntorq 125 ஸ்கூட்டரின் அதே சேசிஸ் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஸ்கூட்டரில் சஸ்பென்ஷன் செயல்படும் விதம் மற்றும் டேம்பிங் உள்ளிட்டவை மாற்றப்பட்டுள்ளன. பிரேக் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் முன் சக்கரத்தில் டிஸ்க் பிரேக்கும் பின் சக்கரத்தில் ட்ரம் பிரேக்கும் வந்து பொருத்தியிருக்காங்க. இவற்றுடன் கூடுதல் பாதுகாப்புக்கு பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் சேனல் ABS வசதியும் வந்து பெற முடியுது. ஹேண்டில் பாருக்கு மத்தியில் வழங்கப்பட்டுள்ள TFT instrument cluster பார்த்திங்க அப்படின்னா 50க்கும் மேற்பட்ட கனெக்டட் வசதிகளை வழங்கக்கூடியதாக இருக்குது.
புதிய தோற்றம், சிறந்த செயல்திறன், கண்ணை கவரும் வண்ணங்கள் என புதிதாக TVS அறிமுகம் செய்துள்ள இந்த Ntorq 150 இளைஞர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெறும் அப்படின்னு நம்பலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.